விளைநிலங்களில் எண்ணெய் குழாய் பதிக்க எதிர்ப்பு. உண்ணாவிரதம் இருந்த விவசாயிகள் திடீரென பேரணியாக சென்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. விளைநிலங்களில் எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சூலூரில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கிய விவசாயிகள் திடீரென பேரணியாக சென்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்தது. பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் பதிப்பு திட்டத்தால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கர்நாடக மாநிலம் தேவன தேவனஹள்ளி பெங்களூரு வரை இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு பரந்து விரிந்துள்ள இந்த திட்டத்தின் கீழ் கோவையிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவிற்கு விவசாய நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் பதிக்கப்பட உள்ளது. இதனால் ஏராளமான விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலை ஏற்படும் என அஞ்சுகின்றனர். விவசாயிகள் தரப்பில் எண்ணெய் குழாய் பதிப்பதில் நிலத்தடி நீர் மாசுபடும், விவசாய பயிர்கள் பாதிக்கப்படும், நிலத்தின் மதிப்பு குறையும் என கூறப்படுகிறது. மேலும் இத்திட்டத்திற்கு மாற்று வழி இருப்பதாகவும் விவசாய நிலங்களை பாதிக்காத வகையில் சாலையோரம் குழாய்களை பதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெளியே வெள்ளியன்று நடைபெற்ற இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தன. இதனை அடுத்து சூலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பாக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தனர். இந்நிலையில் உண்ணாவிரத போராட்டத்திற்கான அடிப்படை வசதிகளை செய்ய போலீசார் அனுமதி மறுப்பதாக கூறி திடீரென அங்கிருந்து கிளம்பிய விவசாயிகள் சந்தைப்பேட்டை சாலை வழியாக சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் திருச்சி சாலை நோக்கி முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். திருச்சி சாலையில் அமர்ந்து போலீசாரின் நடவடிக்கை எதிராகவும் எண்ணெய் குழாய் திட்டத்தை விவசாய நிலங்களில் செயல்படுத்த முயற்சிப்பதாக மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினர். சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக விவசாயிகளின் மறியல் போராட்டம் தொடர்ந்த நிலையில் மறியலில் ஈடுபட்ட நூற்றி இருபத்தி ஐந்து விவசாயிகளை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். விவசாயிகளின் திடீர் மறியல் காரணமாக திருச்சி சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்தது.
கார்பரேட் கைகூலியை
மாறாதே மாறாதே
மாறாதே மாறாதே.
காவல்துறையா காவல்துறையா
காவல்துறையா காவல்துறையா
கார்பரேட் கைகூலியா
கார்பரேட் கைகூலியா கார்பரேட் கைகூலியா.
<laughs>
போராடுவோம் போராடுவோம்.
விவசாய நிலத்திலே
இங்கே வந்துடலாம், நாலு ரோடு
கார்ப்பரேட் கம்பெனிக்காக
ஒன் வேல ஏறி வந்துருங்க.
விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு உரிய வசதிகளை உரிய வசதிகளை செய்து கொடுக்காமல் செய்து கொடுக்காமல் வஞ்சிப்பதை கண்டிக்கிறோம். வஞ்சிப்பதை கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம்.
Sir sir
கார்ப்பரேட் கம்பெனிக்கு
கார்ப்பரேட் கம்பெனிக்கு பாரத் பெட்ரோலியத்துக்கு
பாரத் பெட்ரோலியத்துக்கு கைக்கூலி வேலை பார்க்காதே.
கைக்கூலி வேலை பார்க்காதே.
கைக்கூலி வேலை பார்க்காதே.
கைக்கூலி வேலை பார்க்காதே.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விவசாயிகள் போராட்டம்.
விவசாயிகள் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெளியேறு வெளியேறு.
வெளியேறு வெளியேறு.
எங்கள் நிலத்தை விட்டு
எங்கள் நிலத்தை விட்டு பாரத் பெட்ரோலியம் வெளியேறு.
பாரத் பெட்ரோலியம் வெளியேறு வெளியேறு. போராட்டம் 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 போராட்டம். நல்ல ரோடு மனசு வரியா முழுசா போராட்டம் போராட்டம்.
விவசாயிகளின் போராட்டம். காவல்துறையே, காவல்துறையே, கைக்கூலி வேலை பார்க்காதே. காவல்துறையே, கைக்கூலி வேலை பார்க்காதே. காவல்துறையே, காவல்துறையே, கார்பரேட்டுக்கு கல்வி கைக்கூலி வேலை பார்க்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, விவசாய வீட்டில் அடிக்காதே. நியாயமா, நியாயமா, அமைதியான வழியில் போராடிய விவசாயிகளை நியாயமா, நியாயமா, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கோரிக்கை நிறைவேறும் வரை கோரிக்கை நிறைவேறும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். காவல்துறைக்கு காவல்துறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. முதல்வரையா, முதல்வரையா, சொன்னீங்களே, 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 சொன்னீங்களே. தேர்தல் வாக்குறுதி சொன்னீங்களே, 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 சொன்னீங்களே. விவசாயிகளை கேட்காம, விவசாயிகளை கேட்காம, விவசாயிகளை கேட்காம, விவசாயிகளை கேட்காம ஒரு அடி நிலம் கூட. ஒரு அடி.